அவர்களை ஊக்குவிப்பதில் திரு நந்தகுமார் அவர்கள் இங்கு வருகை தந்தது எங்களுக்கு மன மகிழ்ச்சியை தருகிறது. இந்த விழாவை விழா என்றும் சொல்லலாம், திருவிழா என்றும் சொல்லலாம். அப்புறம் புரியாது நமக்கு. அது கொஞ்ச நேரம் கழிக்க கழிக்க அப்படியே போனோம்னு வச்சுக்கோங்களேன், ஓப்பனிங் மட்டும் தான் கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் அவருடைய ஸ்டேஜ், ஏன் அதுக்கு காரணம் என்னென்னா, அவர் யாரோ சின்ன வயசில் நீ ஃபெயிலாக போயிட்ட அப்படின்னு யாரோ சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் படிக்க ஆரம்பிச்சார் பாருங்க கமல் சார், எல்லாத்தையும் படித்து வச்சிருக்காரு. அதில் என்ன ப்ராப்ளம்னா, படித்தவங்களுக்கு அவர்கிட்ட வந்து அப்படி பேசுகிறப்போ, ஏய் வாடா இங்க உட்கார்றா, அப்புறம் தம்பி என்ன ரொம்ப நேரம் வச்சுட்டு இருக்கீங்க, எடுக்கிறீங்களா இல்லை எடுக்கிற மாதிரி நடிக்கிறீங்களா, அட சும்மா சொல்லுங்க தம்பி. இவ்வளோ ஒரு ஃபாஸ்ட்டும் அதே சமயத்தில் ஆப்போசிட்ல யார் இருக்காங்களோ அவங்கள பார்த்து மனசுல பட்டதை அப்படியே சொல்றது, இது ஒரு துணி. இதில் வந்து எனக்கு வந்து இன்னும் ஒரு ஒருத்தர் அப்படின்னா எதா இருந்தாலும் குட்டி கதை சொல்லுவது அப்படின்னா பாக்யராஜ் சார் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு கதை. இப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ், அப்புறம் என்ன பண்ண மிமிக்ரியில் இந்த ஏஜ் டிஃப்ரென்ஸை காமிக்க ஆரம்பித்தேன். ஏஜ் டிஃப்ரென்ஸ் அப்படின்னா பாக்யராஜ் சார் ஒரு எயிட்டிஸில் படம் நடிச்சிட்டு இருக்கும்போது சில படங்கள்லாம் பார்க்கும்போது
இல்லை இல்லை, அந்த மாதிரியான சமாச்சாரம் இங்கே சரியாக ஒர்க் அவுட் ஆகாது. நாளைக்கு காலைல நாலு மணிக்கு நீ வந்துரு.
அப்படின்னு இது அப்போ பேசுனது. நாம் இப்போ போய் பாக்யராஜ் சாரை பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஏஜ் ஆயிடுச்சு, ரியல் லைஃப்பில் எப்படி பேசுகிறாரு
என்ன ஸ்கூல் ஃபங்க்ஷன் அது? Great harvest. ஆ சரி சரி சரி. நாளைக்கு எத்தனை மணிக்கு? அஞ்சு அஞ்சு மணிக்கு வந்து.
என்ன அப்படின்னா ஏஜும் அப்படின்னு பார்த்ததுல கவிஞர் வைரமுத்து அவர்கள், அவர் வந்து இந்த விழாவில் கலந்து கொண்டதில் மகிழ்ச்சி, இன்று பிள்ளைகள் இருக்கக்கூடிய இந்த நிலையிலே இப்படி பேசக்கூடிய ஒருவர் வீட்டுக்கு போனா எப்படி பேசுவார்? வாருங்கள், காஃபி அருந்துகிறீர்களா இல்லை டீ அருந்துகிறீர்களா? நான் ஒரு நிமிஷம் குழம்பிட்டேன், நான் மேடையில் பார்க்கிறேனா இல்லை வீட்டில் பார்க்கிறேனா? ஏன்னா இவங்கெல்லாம் ஒரே மாதிரி பேசுறவங்க, மாத்திக்கவே மாட்டாங்க. இப்படி ஒரு மெமிடி உடையாமல் மோதிக்கொண்டால் காதல், இது ஃப்ளாட்டாக இருக்கும். சப்போஸ் இதையே எஸ்பிபி சார் பாடி இருந்தால் எப்படி இருக்கும்? அப்போ அந்த இமிட்டேஷன் எப்படி வரும்? ஒரு கல் ஒரு கண்ணாடி உடையாமல் மோதிக்கொண்டால் காதல். ஏன்னா ஒரு பாட்டுக்கு பாவம் தராரு, அது என்ன சுச்சுவேஷன், என்ன மாதிரியான ஒரு ஒரு அந்த அந்த பயணம் எங்கே போனால் என்ன, பாதை நூறு ஆனால் என்ன, தோட்டம் வச்சவன் தண்ணீர் விடுவான் சும்மா இல்ல டா டோய் அப்படின்னார். சார் டா டோய்னா ஃப்ரெண்டை பார்த்து சொல்றேன், டா டோய் தான் எழுதியிருக்கு, அதைத்தான் நான் பாடுவேன். இப்ப அது அவருடைய தனி ஒரு ட்ரெண்ட் பாருங்க. இந்த கண்ணு குட்டி இப்படி இருக்கணும். ஆனால் அந்த பாட்டை நீங்கள் திருப்பி கேட்டீங்கன்னா ஃபுல்லாக குடிச்சிட்டு கூட கரெக்டான சரீரத்தில் பாடுவார். ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டி நான், ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டி நான், இந்த சூரியன் வழிக்கு சேத்தில் விழுந்தது சாமி, ஏன் கண்ணை கட்டி காட்டுல விட்டது சாமி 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 சாமி. எல்லா வார்த்தையும் முழு. ஒன்னு பெத்தானோ அவன் கையில கிடைச்சா செத்தானோ, எவண்டி ஒன்னு பெத்தானோ அவன் கையில கிடைச்சா செத்தானோ. அதே மாமனார் வந்த நேரம் அந்த நேரம் அந்த நேரம் கண் பார்த்து வந்த நேரம். சார் நடுவில் ஒரு வார்த்தை இருக்கு சார். அப்படியா? ஓசானா ஓசானா தரரரரரரி, மழைக்காக தான் மேகம். சார் அது வேற பாட்டு சார். அப்படியா தம்பி சொல்லவே இல்லையே. ஏன்னா அது அவருடைய ட்ரெண்டு. நீங்கள் அவருடைய பாடல்கள்லாம் அவருடைய படங்கள் கம்போசிங்லேயே கேட்டு பாருங்க, அவர் பாடுறதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு ஜானர் இருக்கும். ஸோ இப்படி சிங்கர் எஸ்பிபி சார் வாய்ஸில் இப்படி ஆரம்பிச்சு சிஎஸ் ஜெயராமன் இவர் உதித் நாராயணன் வாய்ஸில் செகண்ட் வந்து, அப்புறம் சிஎஸ் ஜெயராமன் வந்து, அப்புறம் இசைஞான இளையராஜாவோட வாய்ஸில் மாத்துறது. வாலிபங்கள் ஓடும் வயதாக கூடும், ஆனாலும் அன்பு மாறாதது. மாலை இடம் சொந்தம் முடி போட்ட பந்தம் பிரிவென்னும் சொல்லே அறியாதத. அழகான மனைவி அன்பான துணைவி அமைந்தாலே பேரின்பமே. மடி மீது துயில சரசங்கள் பயில மோகங்கள் ஆரம்பமே. நல்ல மனையாளின் நேசம் ஒரு கோடி, செஞ்சம் எனும் வீணை பாடுமே தோடி, சந்தோஷ சாம்ராஜ்யமே. நாலு வாய்ஸ் இதுதான்.